மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம் Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டுதான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில் மாயன் மயனுடைய தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீர்கள் நம்பிக்கை. திருத்தணியில் அமைந்த அருமையான ஒரு சனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் ஒரு காரணம். அந்த வகையில் அந்த புண்ணிய பலன் இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற கடகராசி இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்யம் அனைவருக்கும் கிடைக்கணும். Sani Bhagavan பொறுத்த வரைக்கும் 2025 பயிற்சி ஆகின்ற ஒரு அற்புதம் ஒரு நிகழ்வு. 2025 குரு பயிற்சியையும் ராகு கேது பயிற்சியையும் சந்திக்க போகின்றோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா Sani Bhagavan கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். மீனம் யாருடைய வீடு என்று பார்த்தால் குருவினுடைய வீடு. மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வீர். குருவினுடைய பாதம் நோக்கி செல்வதனால அற்புதமான பலன். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலன் கிடைக்குமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். 2024 பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. சனிவனுடைய பார்வை கெடுபலனை தரும் என்று சொல்வார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீர்கள். நீதிமான், நிலையானவன், தர்மத்தின் பக்கம் நிற்பவன், தவறு செய்பவர்களை தண்டிக்க தவறாதவன். இவருடைய பார்வை அற்புதமான பார்வை. சிவனின் பார்வை மாதிரிதான். தவறு செய்தவர்கள் மட்டுமே தன்னுடைய நெற்றி கண்ணை திறப்பார். அந்த வகையில பார்க்கும்போது 3, 7, 10. கடந்த காலம் 2024 பார்த்தீங்கன்னா 3 மேஷம், 7 சிம்மம், 10 விருச்சிகத்தை தன்னுடைய பார்வையினால அதற்குரிய பலனை தந்த. 2025 பொறுத்த வரைக்கும் Sani Bhagavan 3 ரிஷபம், 7 கன்னி, 10 தனுசுவை பார்வையிட போகின்றார். கவலையே பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் இருக்குமானால் கவலை வேண்டாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருந்து தொட்டதையெல்லாம் கடுமையான பாதிப்புகளை தந்தார். நல்ல திருமண யோகம் அமைந்தும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நல்ல தொழில் அமைந்தும் போராட்டமான ஒரு வாழ்க்கை, நல்ல பிள்ளைகள் இருந்தும் கூட ஒரு அன்பை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை, குடும்பத்துல தொழில வாழ்க்கையில கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்தீர்கள் கடகராசிக்காரர்கள். இப்போ Sani Bhagavan நம்மை பொறுத்தவரை எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனியாக இருந்த Sani Bhagavan இப்ப பாக்கிய சனியாக மாறுகின்றார். அற்புதமான ஒரு காலகட்டங்க. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், எப்படி இருக்க போகிறார் என்பதை இப்ப பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதரர், சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. ஒரு நல்ல குரு மூலமா நம்ம வழி நடத்திட்டு வருவோம். இந்த சோழியை 3 முறை உருட்டுகின்றேன். 3 முறை உருட்டும் பொழுது ஒரு ராசியில் இருக்கக்கூடிய, இப்போ பார்த்தீங்கன்னா கடகம், கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம், அந்த 3 நட்சத்திரத்துக்கான பலனை சொல்ல போகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் 8லிருந்து 9ஆம் இடம் வருகிறார். அந்த 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு கடகராசிக்கு வருகின்றார். நான் சொன்னேன் அல்லவா, கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு போராட்டம். காரணம் அஷ்டம சனி தானே. இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பாக்கிய சனியாக வருகின்றார். ஒரு அருமையான வாய்ப்பு தான். ஆனாலும் கொஞ்சம் கவனம், முன்னுக்கு பின் கவனமாக இருக்கணும். ஒரு புயல் வரப்போகிறது என்றால் எவ்வளவு கவனமாக இருந்தோம். ஆனாலும் புயல் வந்து விட்டது, சந்தித்து விட்டீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில நிம்மதியான ஒரு தருணம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே வர்றாரு பார்த்தீங்கன்னா பித்ரு பாக்கியஸ்தானம், அதான் அப்பாவினுடைய தகப்பன் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூல திரிகோண ஸ்தானம்னு கூட இதை சொல்வார்கள். அதனால பார்த்தீங்கன்னா சனி உங்களின் 3ஆம் வீட்டை பார்த்தல் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அவர் வராரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவருடைய பார்வைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அதே நேரத்துல இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும், அந்த இழந்தது கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவா இருக்கலாம். அதே நேரத்துல பிள்ளைகளை பிரிந்து பெற்றோர் இருக்கலாம். தொழில் இல்லாமல் தனித்த ஒரு நிலை இருக்கலாம். படித்து அறிவு திறமை ஆற்றல் இருந்தும் நம்முடைய திறமைக்கேற்ற ஒரு வேலை இல்லாமல் இருக்கலாம். ஒரு போராட்டம் சூழ்ந்த ஒரு நிலையை சந்தித்து வந்த உங்க காலத்துல இனி போராட்டங்கள் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். தொட்டதும் துலங்கும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கின்ற ஒரு நிகழ்வு. தடைப்பட்ட போன திருமணமா இருக்கலாம். திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல திருமணம், அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அது நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம். எல்லாம் வெளிநாடு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த வெளிநாடு முயற்சியில தடையும் தடங்களையும் சந்தித்து வந்திருப்பீர்கள். இரும்பு போன்ற தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, கவனமா இருங்க. தவறான பாதையில தவறான மனதை சென்றவர்கள் எல்லாம் தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தி வருகின்றோம். ஏதோ ஒரு விதத்துல தவறான வழிக்கு போயிட்டீங்க, அது ஏதோ ஒரு பழக்கமா இருக்கலாம், அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்துல. கணவன் மீது மனைவிக்கோ மனைவியின் மீது கணவனுக்கோ இருந்த ஒரு பிரியம் இல்லாத சூழ்நிலை மாறி ஒருவர் ஒருவர் அந்யோன்யப்பட போகின்றீர்கள். காரணம் என்னன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்ரனை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு நட்பானவர். அந்த வகையில பார்க்கும்போது 2025 பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியது அந்த கடகராசிக்காரர்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எளிதில் யாரையும் நம்பிவிட வேண்டாம், ஒரு நிதானம். ஏன்னா கடந்த காலப்பட்ட துன்பமும் துயரமும் இப்பொழுது ஒரு நல்ல பாடமாக அமையும். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இது சொல்லணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் பயிற்சி ஆகின்றார். அந்த இரவு நேர பயிற்சி என்பது ஒரு அதிசயம். அது மட்டும் கிடையாதுங்க, சூரிய கிரகணம் பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய பார்த்தீங்கன்னா ராகு பகவான், ராகுவை பொறுத்த வரைக்கும் சூரியனை பற்றுகின்றார். சூரியன் யார்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை பற்றுகின்ற அந்த குறுகிய காலம் பலம் வாய்ந்தவன் தான் சூரியன், இல்லைன்னு சொல்லலாம். அந்த சூரியனே அசைய விடாமல் செய்கின்ற சக்தி ராகுக்கு உண்டு. அந்த வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். நல்ல வீடு கட்டுவீங்க, அதீதமா ஆசையும் கட்டி கடன் படக்குன்ற சூழ்நிலை வரலாம், தவறான மனிதர்கள் தொடர்பு ஏற்படலாம். கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கனாலே போதும். இந்த ஆண்டு வருகின்ற 2 ஆண்டுகள் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம் என்றே சொல்வேன். குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த மூல திரிகோண ஸ்தானம் என்பது ஒரு அற்புதம். இது என்ன பண்ணணும்னா 3 விதமான நற்பலனை தரும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை ஏதோ ஒரு விதத்துல ஒரு சாபம், குடும்பத்துல பிதுர் சாபம் இருக்கும் என்று தோன்றுகின்றது. அதாவது தஞ்சாவூர் பக்கத்துல திருவிசைநல்லூர்னு ஒரு ஊருங்க, சகல பாவங்களையும் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். முடிந்தால் இந்த ஆலயம் சென்று திருவிசைநல்லூர் ஆண்டவனை அன்று காலையிலிருந்து மாலை வரை ஒரு நாள் 1000 வேலைகள் இருந்தாலும் கூட அத்தனையும் ஒதுக்கி வைத்து விட்டு ஒரு 3 மணி நேரம் அங்கு இருந்து சிவனை ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்று பஞ்சாட்சரம் ஜபித்து உங்களால் முடிந்த பொருட்களை இந்த ஆலயத்துக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நற்பலனை தரக்கூடிய சற்பலனையை உங்களை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு காலம் இந்த காலகட்டம். காரணம்னு சொன்னல்லவா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்து பாக்கிய சனி தொடங்குகிறது. ஒரு பாக்கியங்க, தொழிலில் வாழ்க்கையில் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய சூழ்நிலையை சனி பகவானே தரப்போகின்றார். இதுவரை வாட்டி வருத்திய வினைக்கேற்ற விளைவை தந்த Sani Bhagavan பாக்கியமாக வந்து உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியத்தை தரப்போகின்றார். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் அந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து ஒரு தீபம், நெல் தீபம் ஏற்றுங்கள். 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அவசியம். என்னை பொறுத்த வரைக்கும் பட்ட கஷ்டத்திற்கும் சிந்திய கண்ணீருக்கும் பலன் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு அமையும்.